அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் S S நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் கடுக்காய் மரம். கடுக்காய் மரத்தை பற்றி பார்க்கலாம். அதோட மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். இதுதான் கடுக்காய் மரம். பாருங்கள், இந்த கடுக்காயோட பூ பூ பாருங்கள். கடுக்காய் மரத்தில் இந்த பூ, இதுதான் பூ. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த மரம் ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இந்த மரம் ஒரு அற்புதமான ஒரு வேலையை செய்கிறது. இந்த மரத்தில் காய்க்கக்கூடிய காய்கள், இந்த காய்கள் நமக்கு நம் உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடியதாக இருக்கிறது. அந்த காய் பிஞ்சு பாருங்கள், கடுக்காய் பிஞ்சு பாருங்கள், கடுக்காய் பிஞ்சு. இதுதான் கடுக்காய் பாருங்கள். இந்த இலை கீழெல்லாம் இருக்குது பாருங்கள், இதில் நிறையா இருக்குது. இந்த மரத்தோட இந்த காய் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு பெரும் வரவேற்பை தரக்கூடிய, ஒரு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது தான் இந்த கடுக்காய். இந்த கடுக்காய் மரத்தை கிடைத்தால் வாங்கி வீடுகளிலே வளர்ப்பது நல்லது. இந்த மூலிகை மரம், மூலிகை மரம் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு சக்தியை, அபரிவிதமான ஆற்றலை தரக்கூடிய ஒரு அற்புதமான மரம்தான் இந்த கடுக்காய் மரம். பாருங்கள், இதுதான் கடுக்காய் மரம். இதோட தோற்றம் இது கடுக்காய் மரத்திலிருந்து ம மரத்தடியிலிருந்து எடுக்கப்பட்ட படம். இது கடுக்காய் மரம். இதுதான் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடர்ந்து இதில் நிறைய கொடிகள் வேறு அடர்ந்து படர்ந்து கிடக்குது. இது கடுக்காய் மரம். இந்த கடுக்காய் மரத்தை நாம் வீடுதோறும் வளர்க்கலாம். இடம் இருப்பவர்கள் வாங்கி வளர்க்க நாம் ஆசைப்படலாம். ஆசைப்பட்டால் அது நல்லது, அதை நிறைவேற்றுங்கள். கடுக்காய் கடுக்காய் தின்றால் மிடுக்காய் நடக்கலாம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிடுக்கை, மிடுக்கான வயதானாலும் மிடுக்காய் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை செய்யக்கூடியது தான் இந்த கடுக்காய் மரம். பாருங்கள், காய் எவ்வளோ காய் காய்ச்சி தொங்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது போல் நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.